தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, மாமன்மார்களே, மச்சான்மார்களே, காசை அள்ளி பையன் கையில போடுங்க சாமி.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ஒவ்வொரு பெருநிகழ்வில் எங்களுக்கு ஏற்படுகிற பொருளாதார நெருக்கடிக்கு நீங்கள் உதவி செய்து எங்களை கரையேற்றிருக்கிறீர்கள். இம்முறையும் திறநிதி திரட்சியின் வாயிலாக உங்களால் இயன்ற நிதி பங்களிப்பை செய்து உங்கள் பிள்ளைகள் எங்களை வலிமைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன்.
என்னடா அது, இவ்வளவு ரெண்டு உடம்பு வச்சுட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
இவருக்கு இப்ப தேவைப்படுதுன்னா அவரை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஆசை கிடையாது. அவரை பொறுத்த இந்த பாய்ஸ் படத்தை செந்தில் மாதிரி தான் தன்னைத்தானே அடித்துக் கொண்டு இந்த ஊருக்கு வருவாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா சாட்டை எடுத்து அடிப்பாங்க, சலட்டு சரண் அடிப்பாங்க, அடிச்சுட்டு காசு கேட்பாங்க.
ஆமா சாமி, பாக்கெட்ல எடுங்க சாமி.
ஒரு ஜானு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாட்டையை தன்னை தானே அடிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல வர வச்சு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஆடிக்கிட்டே பணம் கேட்பாங்க. அதே மாதிரியான கேரக்டர் சாட்டைக்கு பதிலா வாய் வச்சிருக்கு, வாயை வச்சு அடிச்சுக்கிட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கு.
தொழில கவனி. ஆமா, எடுக்கிறது பிச்சை, இது பெரிய தொழில், இதை நான் கவனிக்கிறேன். அடிக்கிறது தப்பு, செய்யறது தப்பு.
திருப்பரங்குன்றம் பிரச்சனை பத்தி தவெக விஜய் பேசாம அமைதியா இருக்காரு, என்னவா இருக்கும்?
அவர் முதலாளி அமித்ஷா பெர்மிஷன் கொடுத்திருக்க மாட்டார் போல, அதான் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்காரு.
இப்போவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியவே ஆரம்பிச்சிருக்கிறோம்.
உள்ள என்னமா ஆம்பளை சத்தா? அதான பார்த்தேன். மாப்பிள மனசு கோணாம நடந்துக்கம்மா.
நாங்க படிக்கிறது அம்பேத்கர், பெரியார் அந்த.
சரி, அம்பேத்கரோட கொள்கையில ஒரு ரெண்டு சொல்லுங்க.
அம்பேத்கர் கொள்கை.
சரி, பெரியாரோட கொள்கையில ரெண்டு சொல்லுங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
தன்னோட எதிரியை கூட அந்த கெஞ்ச வச்சவர், இப்படி கெஞ்ச வச்சவர்.
இல்லை, யாரும் வந்து படையப்பா படத்தில் என்னை நடிக்கிறதுக்கு யாரும் என்னை கூப்பிடல, நானே தான் கேட்டேன். ரஜினி சாரோட நடிக்கணும், எனக்கு ஒரு சின்ன சான்ஸ் கொடுங்க.
தன்னோட எதிரியை கூட அந்த கெஞ்ச வச்சவர், இப்படி கெஞ்ச வச்சவர். நமக்கு கொள்கை இல்லையா? எப்படி நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும், அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா?
இதெல்லாம் பிரச்சனைடா, பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கணும், இதெல்லாம் கொள்கை கிடையாது.
எங்கடி போன இவ்வளவு?
மச்சி கிச்சி வர்றனே மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்ச வர்ண கிளி பறக்கு. ஐயோ, என்னடா இந்த அளவுக்கு பண்ற? எங்க போன மாமா விட்டு?
இங்கதான் இருந்தேன்.
சேலம் போனேன். இந்த மாமனை பக்கம் அங்க எந்த மாமா?
ஆமா, சொன்னாக்கள் போது பாட்டு. உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நான் 2 மாசம் வரேன், சூடு தனியேற்றம். ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
என்னோட பேர் நாரவாய் நாராயணன். நான் எப்ப பார்த்தாலும் யாரையாவது திட்டிக்கிட்டே தான் இருப்பேன்.
தாவேக்காவில் நான் இன்னைக்கு தான் இணைந்திருக்கேன். முதல் இரவே இன்னும் வரல, முதல் இரவே இன்னும் வரல. அதுக்கு முன்ன இப்படி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க.
இனிமே உனக்கு இருட்டுதான்டா. கரண்ட் வந்துருச்சு. சாரி, எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்படியா?
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பயலா.
கடிக்கிறான்டா.
பரவாயில்ல மேசன்.
பரவாயில்லையா? செருப்பால் அடிப்பேன்.
திருப்பரங்குன்றத்துல மதுரையில என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மத கலவரம் பண்ணி சங்கிகள் எப்படியாவது உள்ள நுழைஞ்சிட முடியாதான்னு பல வகைகளை முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க.
உண்மை.
ஆனா அவங்க எல்லாம் அத்தனை பேருக்கும் நாம் அத்தனை பேரும் தெளிவா ஒரு பதில் சொல்லி ஆக வேண்டும். சங்கிகளுடைய பருப்பு ஒருபோதும் தமிழ்நாட்டில் வேகவே வேகாது.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஏன்னா இங்க நடந்து கொண்டிருக்கக்கூடியது அவங்களுடைய அடிமை திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி கிடையாது. இங்கே நடந்து கொண்டிருப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் சுயமரியாதை ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
ஒரு சங்கி போதுங்க, நாட்டுல கலவரம் ஏற்படுத்துவதற்கு ஒரு கும்பல் கூட தேவையில்லை. சங்கி ஒருத்தன் போதும், ஒரே ஒரு சங்கி போதும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் அவங்களால ஏற்படுத்த முடியும். ஏன்னா அவங்களுக்காக பேசுறதுக்கு வந்து ஆள் இருக்குல்ல எல்லா இடத்துலயும். சங்கிங்கிறவன் வெறும் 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 சங்கி இல்லல்ல, ஒரு ஆள் இல்லல்ல, சிங்கிள் மேன் இல்லல்ல, அது ஒரு பெரிய நெட்வொர்க் இல்ல.
டேய், திடீர்னு ஐம்புலனை அடக்கினா எப்படி அடக்க முடியும்? ஒரு ஒண்ணுக்கு ஒன்னால அடக்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமா தான் திருந்த முடியும், அவசரப்பட்டா முடியாது.
இதே ஒரு கேள்வி உங்களை கேட்கிறேன். இந்த 2 வருஷத்துல எது கட்சி தொடங்கி உங்களுக்கு 2 வருஷம் ஆகுது. இந்த 2 வருஷத்துல எதுனா ஒரு கட்சிக்காரனோட ஃபங்க்ஷனுக்கு நீங்க போயிருக்கீங்களா மிஸ்டர் விஜய்?
இறந்ததுக்கே போக மாட்டீங்க. ஒரு மாவட்ட செயலாளர் செத்தாலும் போக மாட்டீங்க, ஒரு கட்சிக்காரர்ல எவன் செத்தாலும் போக மாட்டீங்க.
என்ன மனுஷன்.
ஆனா இதுவே ஒரு ப்ரொடியூசர் கல்யாணம், ஒரு ப்ரொடியூசர் பொண்ணு கல்யாணம், ஒரு ப்ரொடியூசர் பையன் கல்யாணம்னா இங்க தமிழ்நாடே எரிஞ்சு நாசமாயிட்டு இருந்தா கூட பரவாயில்ல. எது திருப்பரங்குன்றமே பத்தி எரியுது, எப்படிதான் கெட்டு போ, நான் கல்யாணத்துக்கு போயிடுவேன்ட்டு ஒரு ப்ரொடியூசரோட கல்யாணத்துக்கு போறீங்க. காஸ்டியூம் நல்லா வேஷ்டி சட்டையை போட்டுக்கிட்டு நல்லா ஜொல்லு ஜொல்லுன்னு போறீங்க.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
ஏங்க இப்ப கேட்பானுங்க, என்ன கல்யாணத்துக்கு போறது தப்பா? ஏன் மு க ஸ்டாலின் போலியா, ஏன் உதயநிதி போலியா, ஏன் எடப்பாடி போலியான்னு கேட்பீங்க. அவங்க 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 அரசியல் வேலையை முடிச்சுட்டு போறாங்க. எல்லாரும் அந்த வேலையை முடிச்சிடுறாங்க, முடிச்சுட்டு ஓகே கல்யாண நிகழ்ச்சிக்கு போறாங்க. ஆனா உங்க தலைவர் ஒரே வேலை தான் பண்ணிருக்காரு, வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
எனக்கே உங்க ஓட்ட போட்டுருங்கண்ணா.
ஆமா, நான் எதுக்கு உனக்கு ஓட்டு போடணும்?
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
என்னண்ணா இப்படி கேட்டுட்டீங்க? நான் ஒரு பெரிய உச்ச நட்சத்திர நடிகர், அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன்.
அப்ப போய் நடிக்க வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுற?
எதுக்குடா அந்த பொழப்பு?
அதாவது நான் முதலமைச்சர் ஆகிட்டானாதான் மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
முதல்ல மாற்றங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா?
ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
உங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்தது தெரியுமா?
அத பத்தியெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
டேய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
நீங்க ஏன் எதுவுமே வாய் திறக்கவில்லை?
நீ கேட்டது கரெக்டான கேள்வி.
அது அது என் முதலாளி சைலண்டா இருக்க சொன்னார்.
உங்களுக்குன்னு உண்மையில் ஏதாவது கொள்கை இருக்கா?
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
இல்ல, ஆனா பெரியாரே எங்க போஸ்டர்ல இருக்கார்ல.
ஆயிரம் மூடு. பெரியார்னா முதல்ல உனக்கு யாருன்னு தெரியுமா?
ஓ எஸ், அவரது பாட்டெல்லாம் நிறைய கேட்டிருக்கேனே.
எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
உங்களை தான் பார்த்தேனா? ஐயோ பார்த்துட்டு இதே கண்ணு, இதே முக்கு, இதே வாய், இதே கை, இதே காதா, உங்களை தான் பார்த்தேனா? நம்ப முடியல. பார்த்தது உங்களை தானா? தளபதியை தானா? நான் பார்த்தேன்னு சொன்னது வெளியில நம்புவாங்களா?
யாரங்கே இவனை இழுத்து சென்று அறப்படி கட்டணம் காதுக்குள் விடுங்கள். அவ்வளவு எறும்பும் மறுகாது வழியாக வர வேண்டும். அதை நான் மறுநாள் வந்து பார்க்கிறேன்.
ஒண்ணு தற்குறி,
சூடா சுண்டலு, விஜய் தம்பி மெண்டலு,
இன்னொன்னு அறிகுறி.
அத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. அத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன். என் தலைவர் காலை அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவேன் ப்ரோ நானு.
ஒண்ணு கேள்விக்குறி.
சரி, ஓவராலா வந்து டிவிகே அப்படின்னா என்ன?
டிவிகே அப்படின்னா வந்து மக்களையும் நம்பி வரணும். அதுவும் இல்லாம வந்து நல்லது பண்ணா நல்லா தான் இருக்கும்.
இன்னொன்னு ஆச்சரியக்குறி.
அதுவும் இல்லாம சரி, யாரா இருந்தாலுமே அரசியலுக்கு வந்தா கொள்ளை அடிக்கதான் செய்வாங்க. ஈவன் விஜயா இருந்தாலுமே கொள்ளை அடிப்பாரு, அடிக்கட்டுமே. ஏன்னா வந்து ஒரே குடும்பம் இத்தனை நாள் அடிச்சது, யாரோ புது ஆளுங்க வந்து அடிச்சா பரவாயில்ல, அதாவது நல்லது செய்வாங்க. அதுக்குன்ட்டு இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்ட்டு நான் நம்புறேன்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு.
ஒண்ணு பாடைப்போடி, இன்னொன்னு
காரப்பொரி.
ஒரு நோயாளிடா நீ, நீ ஒரு நோயாளி.
எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், ஓ மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க. டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
திருப்பரங்குன்றம் நீங்க கேட்டீங்க, திருப்பரங்குன்றம் ஏதோ போற போக்கில் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. என்ன சொல்றீங்க? நேஷனல் லெவல்ல RSS தலைமை முடிவு செய்து நடத்தப்படுற ஒரு மூவ்மெண்ட் தான் திருப்பரங்குன்றம். தமிழ்நாட்டுல எந்தெந்த கோயிலும் ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல ஒரு 15 20, ஆமா, எல்லாம் சேர்த்து 175 மசூதியை தமிழ்நாட்டுல எடுக்கணும்.
டேய், எல்லாரும் அட்ரஸ் மாத்தி கொடுத்து மாறு வேஷங்கள்ல தெரியுங்கடா, அதான் நம்ம கம்பெனிக்கு சேஃப்டி.
ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க.
சரி,
ஒரு நீதிபதியுடைய மனைவிக்கு மல்லிப்பூ அல்வா தரீங்கன்னா இது ஒரு ஆன்மீகமா? இது ஆன்மீக தத்துவமா? நீங்க ஒரு ஆன்மீக கட்சி எடுத்துக்கிட்டு இது போன்ற விஷயங்கள் செய்யலாமா?
என்னுடைய போராட்ட வடிவம்.
இப்ப நீ என்ன பாட்டு பாடின?
கிழிஞ்சது போ. என்ன காப்பாத்தணும்? இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
ஏங்க, அவனை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கான். அவனை போய் வேட்பாளரா நிறுத்தி மக்கள் ஏதாவது சொல்லிட்டா?
மக்களா? மக்கள்னா யாரு? 5 வருஷம் வாயிலேயே பேசிக்கிட்டு எலெக்ஷன் வரும்போது 1000க்கும் 2000க்கும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்களா அவங்களா?
ஓட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. ராஸ்கல் பாவி சிரிக்கி மக்கா.
யாருடா மக்கள்? யார் மக்கள்? நம்ம தான் மக்களை ஏமாத்துறது இல்லையா? அவங்க தான் நம்ம ஏமாத்துறது இல்லையா? மிச்சி மிச்சி போற என்ன பண்ணுவாங்க? காரி துப்புவாங்களா? துப்புறா.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடல.
விஜய் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்றவர்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு முக்கியமான கட்சி விஜயோட கட்சி, கொள்கை தலைவர்.
என்னங்க சொல்றீங்க? அதிமுக அடுத்து அழிய போறது அதுதானா? அதிமுக அழிஞ்சிட்டு இருக்கு, அடுத்தது அதுதானா?
மாமா மாமா, உங்களை பத்தி மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
எனக்கு திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. ஆனா பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது.
அதை மட்டும்தான் நீ செஞ்சிருக்க.
பிளாஷ்பேக்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விஜய் பேசியிருக்கலாம், ஆனால் விஜயும் மௌனம் காக்கிறார். எப்படி புரிந்து?
விஜய் எதையுமே பேசுறது இல்லையா? விஜய் எதையுமே பேசுறது இல்லையா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இவ்வளவு பெரிய ஒரு சோசியல் அண்ட்ரஸ் நடக்கும்போது விஜயோட சைலன்ஸ்ன்றது மதவாத சக்திகளுக்கான ஆதரவு, அவ்வளவுதான். இது அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். விஜய் வந்து இங்க இருக்க ஹிந்துத்துவோட ஒரு ஃபுட் சோல்ஜரா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அப்பா வாகை பூவா, சங்க காலம் என்கிற எங்கள் தங்க காலத்தில் எங்கள் மன்னர்கள் பயன்படுத்திய பூ, அந்த பூவை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நான் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தேன். சங்க காலத்தில் போகிறான்னு பார்த்தா சமகாலத்திலேயே காணாமல் போயிட்டு இருக்கான்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அவருக்கு பின்னால் ஒரு வாலிப கூட்டம் இருக்கு. அவர்களை வழிநடத்துவதற்கான எந்த அருகதையும் இல்லாதவர் தம்பி விஜய். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்களை மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம். ஒரு நாட்டினுடைய காலை பொழுதை தீர்மானிக்கிறவர்கள் இளைஞர்கள் தான். இந்த இளைஞர்களை வைத்துக்கொண்டு ஒரு அதிரடி மாற்றங்களை செய்வதற்கு தம்பியிடத்தில் திட்டம் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
விஜய் என்ன மாற்றத்தை கொண்டு வருவார்னு நினைக்கிறீங்க?
மாற்றம்
அதிமுக மாற்றாக விஜய் கிட்ட நீங்க என்ன மாற்றத்தை கண்டுட்டீங்க?
அங்க இல்லாதது என்ன இங்க இருக்கு? அங்க சேராததுக்கு காரணம் வேற இருக்கு. அது ஒரு பர்சனல் விஷயம், அது தேவையில்லை. இன்னைக்கு தம்பி விஜயை பார்த்த உடனே நான் உங்க ஃபேன் தெரியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் மெய் சிலிர்த்துட்டேன்.
வேற எது வேணும் சொல்லுங்க, நான் செய்யறேன். மேல இருந்து குதின்னு சொல்லுங்க, குதிக்கிறேன். கையை வெட்டிக்கிறேன்னு சொல்லுங்க, வெட்டிக்கிறேன். ஆனா இது மட்டும் வேண்டாங்க.
இடும்பாவனம் கார்த்திக்கு இவ்வளவு திறமை இருக்கிற நீங்கள் நீண்ட நாட்கள் அங்கே இருக்க முடியாது என்பதை நினைவூட்டுகிறேன்.
ஐயா நாஞ்சில் சம்பத் வந்து என்னோட இருப்பை பத்தி கேட்டாங்க. நான் 3 கட்சி 4 கட்சினா என்னைக்கும் மாற மாட்டேன். நான் சாகுற வரை சீமானின் தம்பி தான், பிரபாகரன் பிள்ளை தான். அதனால அந்த கவலை ஐயாவுக்கு வேண்டாம்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
ஸ்டாலின் பேசுறான், அவனுக்கு என்ன அவன் ஒரு துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு இப்படி திருப்படி இப்படி இப்படி பண்றான். முல்லை பெரியார் அணை திருப்பரா மீண்டும்.
லண்டனில் இருந்து வந்த மீண்டும் திருப்புறான் பென்னி குக் என்பவரால் மீண்டும் திருப்புறான் கட்டி முடிக்கப்பட்டதுன்னா சபாநாயகர் சொன்னார், நீ கட்டினதும் போதும் முடிச்சதும் போதும் உட்காருன்னா. காரி துப்பிடுவாங்களா? காரி துப்புனா தொடச்சிருவேன்.
ஒருவேளை பன்னீர்செல்வத்தை போய் நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா
செத்துருவேன். தம்பி விஜய்க்கு இருக்கிறவர்கள் ரசிகர்கள், அவர்கள் அரசியல் ரீதியாக பக்குவப்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. ஆனால் திமுகவில் இருக்கிற இளைஞர்கள் அரசியல் ரீதியாக பக்குவப்படுத்தப்படுகிறார்கள். இதுவரைக்கும் 250 பாசறை கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். இளைஞரணியின் சார்பில் மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டம் 234 தொகுதிகளிலும் கூட்டம் நடத்தி இருக்கிறோம்.
அத்தை வாங்க, என் ஸ்டூடெண்டோட அப்பா பேசுறாரு, சிறந்த பேச்சாளரா.
ஏய் எதிர்கட்சி, என் தலைவன் யாரை வச்சிருந்தா உனக்கு என்னடா நாதாரி? அவர் ஒருத்தே வச்சிருப்பாரு, இல்லைன்னா ஊரே வச்சிருப்பாரு. உனக்கு என்னடா? ஏரோப்ளேன்ல போறவனே ஏணி வச்சு எட்டி பாக்குற நீ, கப்பல்ல போறவரை காலை விட்டு ஆட்டி பாக்குற நீ, நடந்து போறவனே.
டிவி கேக்கு ஓட் பண்ணா ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருக்கணும். அந்த பாசிட்டிவ்
சொல்றேன். புதுசா வந்துக்கிறாங்க, ஏதோ செய்வாங்களோ அப்படி நம்பிக்கையில நான் பேசுறேன்.
நான் இப்ப வந்து புதுசா நான் நல்லா பேசுறேன், நல்லா டான்ஸ் ஆடுறேன், என்ன வந்து சிஎம் ஆக்கிறீங்களா?
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
சேலம் தான் நீங்க?
ஆமா, நான் சேலம்.
சேலம்ல எட்டு வழி சாலை பிரச்சனை வந்துச்சா?
வந்துச்சா?
எட்டு வழி சாலை பிரச்சனை வந்து யார் தடுத்தாங்க தெரியுமா?
யார் தடுத்தாங்க சொல்லுங்க. dmk காரங்க தடுத்தாங்களா?
சொல்லுங்க, நீங்க தெரியலையா?
சொல்லுங்க. இல்ல எனக்கு தெரியல.
நான் சொல்றேன்ல, டிவிக்கு ஆதரிக்க, டிவிக்கு ஆதரிக்க, டிவிக்கு ஆதரிக்க யாருமே நியூஸ் பார்க்க மாட்டாங்க. நான் இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் தான். ஏன்னா எட்டு வழி சாலை யார் தடுத்தா? சீமான் தான் தடுத்தா.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
எட்டு வழிச்சாலை வழக்கில் கனிம வளம் மற்றும் வன விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக நாம் தமிழர் கட்சி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வாதத்தை எடுத்து
கேட்டுக்க தெரிஞ்சுக்கிட்டியா?
சேலம் 8 வழிச்சாலை திட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
நாம் தமிழர் அரசியல் கட்சியின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கு.
எட்டு வழிச்சாலை போட்டாங்களா? போட்டுருவாங்களா? கல்ல கூட உண்ண முடியாது தம்பி.
டபுள் டக நாராயணா பல்லே ஆலியா நீ.
இந்த மாதிரி மக்களுக்கு யார் வந்து என்னன்னு பார்த்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னா தமிழ்நாடு.
இல்ல அதுக்குதான் ஏற்கனவே 70% ஓட்டு கேட்கறாங்க ரெண்டு கட்சி.
அவங்க இருக்காங்க. நாங்க வந்து இவங்க தான் போடுவோம்.
புதுசா இவங்க தான் போடுவோம்.
புதுசா வந்தா இவங்க தான். மக்களுக்காக யாரும் அப்போ ஓகே டிவிக்கு நீங்க வந்து மக்களுக்காக நிக்க வேணாம், பனையூர்லயே அமர்ந்துங்க. நீங்க வந்து எந்த பிரச்சனைனாலும் வர வேணாம், கவி நானோ புள்ளி பிரச்சனை வேணாம். எது இந்த மாதிரி வந்து ரசிகர்கள் இருக்கீங்க தமிழ்நாட்டுல இல்ல, உங்க எங்க உலகத்துல யாரு நீங்க உலகத்துக்கே சிஎம் நீங்க தான். Okay, thank you.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
இவனுங்க பண்றதே கோர்ட்டுக்கு போய் தான் எதையும் பண்ணுவானுங்க. சாபானு வழக்குலையும் கோர்ட்டுக்கு தான் போனானுங்க, பசுமாடு வழக்குலையும் கோர்ட்டுக்கு தான் போனானுங்க, பாபர் நமாஸையும் கோர்ட்டுக்கு தான் கொண்டு போனாங்க, குரான தடை செய்யணும் கோர்ட்டுக்கு தான் போனானுங்க. ஏன்னு கேட்டா இவன் ஜாதி ஆள் பூரா அங்க வச்சிருக்கான். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜில இருந்து இந்திய ஜனாதிபதி இருந்து அம்முட்டு எடுத்தீங்கன்னா பாப்பானா தான் இருக்கான்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அவன் ஒரே அடி அவனை தூக்கி போட்டு மிதிச்சா தான் அவன் பயப்படுறான். வெளியே தீர்ப்பு எழுதி நீ வெளியே வந்தீங்கன்னா அருவாள்ல வெட்டுவோம்டான்னு சொல்லி உக்காந்துட்டா அவன் வெளியே வாரத்துல ஒழுக்கமா எழுதுறான் தீர்ப்ப.
அடடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
அவன்கிட்ட போய் ஐயா இது எங்களுடைய மார்க்கம், எங்க ரசூலா ரத்தம் சிந்தி யுத்தம் செஞ்சு புள்ள குட்டியெல்லாம் தெருவில் விட்டு நாடு விட்டு நாடு வந்து ஹிஜ்ரத் பண்ணி காப்பாத்தி கொடுத்துட்டு போனாரு, இதை கொண்டு போகலாம் எங்களுக்கு நரகத்துல சொர்க்கம் கிடைக்கும், இப்ப நரகம் கிடைக்கும்லாம் சொன்னோம்னா கேட்கவே மாட்டான். டேய், எங்க மார்க்கத்துக்கு விரோதமா நீ தீர்ப்பு எழுதுனீனா இங்க பாரு, இது தூக்கு கயிறு, இது அருவாள், இது தோட்டா, இது உனக்கு ஒண்ணு, இது எனக்கு ஒண்ணு, ஜாக்கிரதை, உன் வீட்டுல இருக்க புள்ள குட்டியும் தீர்த்து போடுவேன்னு சொன்னோம்னா அன்னைக்கே தீர்ப்பு விட்டுறான். என்னுடைய அனுபவம்.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
இந்த வண்டியில ஏற மாட்டேன்.
இந்த வண்டியில
இது நான் ஏத்துற வண்டி.
சார், இந்த வண்டியில நாங்க சார் ஏத்த விட மாட்டோம் சார். வேற வண்டி அரேஞ்ச் பண்ணி ஏத்துவோம். அரெஸ்ட் ஆகிறோம். வேற வண்டியை
என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையன்.
சுத்தி பாரு சந்தோஷம் கொட்டி கிடக்கு, வந்துருச்சு நம்ம காலம் எரி கணக்கு.
மக்காமிஷி பிரச்சனைய LEFTHAND ஹேண்டில் பண்ற மைக்கேல்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பெண் உறுப்பை பத்தி பேசும்போது உங்க குடும்பத்திலயும் உங்க அம்மா இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பெண் உறுப்புகளே இல்லையா? எப்ப பாரு பெண்களை அவங்களோட உறுப்பை சொல்லி பேசுறது, அவங்களோட இதை சொல்லி பேசுறது, அசிங்க அசிங்கமா பேசினா அவங்க வந்து வரமாட்டாங்க. அவங்கள அசிங்கமா பேசினாதான் உங்களுக்கு ஒரு மன நிறைவு, அவங்கள வந்து தாக்குனதுக்கான ஒரு அர்த்தமாக நீங்க நினைக்கிறீங்க.
எவ்வளவு
இப்படி எல்லாம் பேசினா பெண்களை அடக்கி உட்கார வச்சிடலாம்னு உங்களுக்கு ஒரு நினைப்பா?
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
ஏன் புதுச்சேரியில இப்ப ரோட் ஷோ பண்ண பர்மிஷன் கேட்டீங்க? இந்த புதுச்சேரிக்கு படையெடுக்க காரணம் என்ன?
முதல் விஷயம், புதுச்சேரியில ஒரு கவர்மெண்ட் இருக்கு. அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் செயல்திறன் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கட்சி வளர்ந்து வருது, அந்த கட்சி ஒரு ஈவெண்ட் பண்ணணும்னு கேட்டா ரோட் ஷோக்கு பெர்மிஷன் கொடுத்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அருகதை இருக்கு. இந்த மாதிரி ஈவெண்ட் பண்ணணும்னு சொன்னா என்னதான் ஊர் சின்னதா இருந்தாலும் எஃபிஷியண்டா வேலை செய்யறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறோம், பெர்மிஷன் கொடுக்குறோன்றாங்க. அதனால நாங்கள் ஒரு ஈவெண்ட் பண்றோம்.
யாரங்கே இவனை இழுத்து சென்று அறப்படி கட்டன்பை காதுக்குள் விடுங்கள். அவ்வளவு எறும்பும் மறுகாது வழியாக வர வேண்டும். அதை நான் மறுநாள் வந்து பார்க்க வேண்டும்.
புதுச்சேரியில் விஜய்க்கு அனுமதி மறுப்பு. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் புதுச்சேரியில் டிசம்பர் 5ஆம் தேதி ரோட் ஷோ நடத்த அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக அனுமதி தர முடியாது என்று புதுச்சேரி அரசு கூறிவிட்டது.
பதில் சொல்லுங்க. அனுமதி கொடுக்கலையாப்ப? புதுச்சேரிக்கு அனுமதி தரலையா? புதுச்சேரி ரோட் ஷோக்கு அனுமதி தரலையா?
அதுக்கெல்லாம் ஒரு யோகா வேணும்டா.
புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜயின் ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தவெக பொதுக்கூட்டம் மட்டும் நடத்தி கொள்ளலாம் என புதுச்சேரி அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
கேட்டுக்க.
தொடர்ந்து பலமுறை இது தொடர்பாக அவர்கள் மனு அளித்திருந்த நிலையும் ஒரே பதிலை புதுச்சேரி அரசு தெரிவித்திருக்கிறது.
என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சிதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
ஓப்பன் மீட்டிங் வச்சுக்க சொல்லி அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கு. ரோட் ஷோவுக்கு நம்ம இன்னும் ரெக்கமெண்ட் பண்ணல.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஒரு மாற்றம் தமிழகத்தில் வேண்டும். தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும். என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு, ஒரு தூய்மையான ஆட்சி நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
டேய் லூசாடா நீ? ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
50 ஆண்டு கால அனுபவம் இருக்கக்கூடியவர், அவருடைய கட்சியில அவருக்கு செல்வாக்கு இருக்கு, அவருடைய சட்டமன்றத்துல அவருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னா இப்ப கட்சி தொடங்கின விஜயை போய் ஏற்றுக்கொண்டு அவர் தூய அரசியல் தருவாருன்னு நீ எப்படி சொல்ற? கரூர்ல இருந்து ஓடி போனவன் தூய அரசியல் தருவானா? வருமானத்தை மறைத்தவன் தூய அரசியல் தருவானா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்தாம தற்குறியாவே வச்சுக்கணும்னு நினைக்கிறவன் தூய அரசியல் தருவானா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத. இல்ல, உங்க பவர் உங்களுக்கு தெரியாது. உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல.
இத பாருங்கப்பா, ரொம்ப புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
ஓ சாரி மேடம், சாரி.
இவ்வளவு நேரம் உப்பு காத்துல உதடு வெடிக்கிற அளவு உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு நண்டு நத்த கூட வந்து எட்டி பார்க்கல. ஆனா இப்போ ஒட்டு மொத்த மீடியாவும் நம்ம முன்னாடி தான் இருக்குது.
குழந்தை முகத்தில் ஒரு கொடூரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தைக்கு சற்றும் குறைவில்லாத பொருத்தமானவர் செங்கோட்டை.
நான் யாரு? கில்லாடிக்கு பிறந்த கில்லாடியாச்சே.
ஒட்டுமொத்த இந்தியாவுல இதுவரைக்கும் இப்படி ஒரு கொடுமை எங்கேயுமே நடந்திருக்கவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு 1992 ஜூன் மாதம் 20ஆம் தேதி தர்மபுரி மாவட்டம் அரூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாச்சாத்தி கிராமம்.
என்ன பிரதர், ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்துட்டீங்க? இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு.
வீரப்பன் தேடுதல் வேட்டை என்கிற பெயர்ல அந்த ஊருக்குள்ள புகுந்த வனத்துறை மற்றும் காவல்துறை
கட்டணம் துணியெல்லாம் உறிஞ்சிட்டாங்க. ஏரிக்குள்ள கூட்டு வந்து முள்ளு போதற்குள்ள எங்களை கற்பழிச்சு சித்திரவதை பண்ணி சேலையெல்லாம் உறிஞ்சிட்டு பாவாடை அப்படி பிடிச்சிட்டு முழங்காலெல்லாம் உடஞ்சி போச்சு.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
கிட்டத்தட்ட 18 பெண்களை தேர்ந்தெடுத்து 18 பெண்களை, அதுல 13 வயது குழந்தை, 8 மாத கர்ப்பிணி உட்பட 18 பெண்களை தேர்ந்தெடுத்து ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தது.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த செங்கோட்டையன் தான் வாச்சாத்திங்கிற அந்த பாலியல் வன்கொடுமைக்கான மொத்தமான சூத்திரதாரி.
ஏண்டா
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
குற்றவாளியை காப்பாத்த பார்த்தது மட்டும் இல்லாம அந்த குற்றத்தை மறைக்க பார்த்து அந்த குற்றவாளிகளை மொத்தமாகவே தப்பிக்க விட பார்த்தவர் அன்றைய வனத்துறை அமைச்சராக இருந்த திரு senkottaiyan.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல. தாய்மொழியை மறந்த தற்குறி, ஒரு தற்குறி கூட்டணி, ஒரு இளவும் தெரியாது.
நீ சிரிக்கிறியா அழுவுறியா
தெரியலையப்பா.
புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் ஊழல் செஞ்சிருக்காங்களே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
பொதுவா ஒரு பண்பாடு இருக்கு. இறந்து போனவர்களை பத்தி விமர்சிக்கிறது என்னுடைய பண்பாடு கிடையாது.
சொல்லவே இல்ல, அவ்வளவு நல்லவனாடா நீ, முடியுமாடா உன்னால?
ஊழல் குற்றச்சாட்டு தண்டிக்கப்பட்டு சரி, ஃபேக்ட்ஸ்
நான் பேசுறேன்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா, சொல்லு. நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா, பயப்படாதா.
கலைஞர் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கோர்ட் என்ன சொல்லுதோ அந்த
அட என்ன தலைவரே, கோபாலு என்ன மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்போட ரெண்டு ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளக்காம தான் சொல்லணும், வெள்ளக்காம அவனை விரட்டி விட்டு விடலையா? அதெல்லாம் எனக்கு கண்டுபிடி வந்துருமா இல்லையா? பயப்படாத செய்யலாம், லேசா கேளுங்க. சொன்னா சொல்லிட்டு சொன்னா விட்டுருவான்.
அதாவது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டு மக்கள் செல்வாக்குன்னு ஒண்ணு இருக்கு. மக்கள் செல்வாக்கு அம்மா மேல இன்னைக்கு என்ன, தமிழ்நாடு முழுவதும் அம்மா மேல என்ன மரியாதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ.
அதாவது ஊழல் பண்ணலாங்க, நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.